நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் புகழ்பெற்ற சக்தி பீடமான காமாக்யா தேவியின் ஆலயம் குறித்து நாம் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். நமது பாரத தேசத்தின் அஸ்ஸாம் மாநிலத்தின் கவுஹாத்தி நகரின் மேற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நீலாச்சல் குன்றின் மீது காமாக்யா தேவியின் ஆலயம் அமைந்திருக்கிறது. காமாக்யாவின் புனித நிலப்பரப்பு அழகிய மலைகள், அடர்ந்த வனங்கள், நீர்வீழ்ச்சிகள், பசுமையான தாவரங்கள், பாய்ந்தோடும் பிரம்மபுத்திரா நதி முதலியவற்றால் எழில் கொஞ்சும் சொர்க்க பூமியாக திகழ்கிறது. இந்த ஆலயம் வேறெங்கும் இல்லாத கருவறை வழிபாட்டு முறை மற்றும் தாந்திரீக சக்தி பூஜைகளுக்காக உலகம் முழுவதும் புகழ்பெற்ற திருத்தலமாக திகழ்கிறது. இது தாக்ஷாயணி தேவியின் யோனி பகுதி விழுந்த சக்தி பீடமாக போற்றப்படுகிறது. அஸ்ஸாம் தலைநகர் கவுஹாத்தியில் இருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நீலாச்சல் என்கிற மலை அமைந்திருக்கிறது. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் எழுநூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மலை மீது காமாக்யா தேவியின் கோவில் அமைந்திருக்கிறது. காமாக்யா தேவிக்கு மங்கள கௌரி, திரிபுர பைரவி, அமிர்தா, காமா, காமதா, காமேஸ்வரி, காமரூபிணி, காமரூபா தேவி, யோனிமண்டல வாசினி, மகாமாயா, மகாகாளி, மகாமாரி, நீல பார்வதி, நீலாச்சல வாசினி என்று பல பெயர்கள் உள்ளன. மேலும் இந்த திருத்தலத்தை நீலாத்ரி, நீலாச்சலம், நீல்பர்வதம், மகாகிரி, காமகிரி, காமரூபம், காமயோனி மண்டலம், ஹரிக்ஷேத்திரம், பிரக்ஜோதிஷபுரம், மகாமாயா ஸ்தானம், காமாக்யா யோனி மண்டலம் மற்றும் காமகுடா என்று பல பெயர்களில் புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த கோவில் கருவறையில் மூலவர் சிலை வடிவில் இல்லை, மாறாக யோனி வடிவத்தில் உள்ளது. சுயம்புவாக அமைந்த யோனி வடிவ பாறையே தேவியாக வழிபடப்படுகிறாள். அம்பாளின் யோனி வடிவம் உலக உற்பத்தி ஸ்தானமாக இருக்கிறது. இந்த உலகை சிருஷ்டி செய்யக்கூடிய அன்னையாக காமாக்யா இங்கே வீற்றிருக்கிறாள். இங்கிருக்கும் யோனியிலிருந்து எப்பொழுதும் நீர் ஊறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நீரே பக்தர்களுக்கு அபிஷேக தீர்த்தமாக வழங்கப்படுகிறது. இங்கு அம்பாளை அனைவருமே தொட்டு வழிபட முடியும். அம்பாளின் யோனி பாகத்தில் சுரக்கும் இயற்கையான ஜலத்தை நமது கைகளால் தொட்டு தீர்த்தமாக பெற்றுக்கொள்ளலாம். எந்த ஒரு தேவதைக்கும் இல்லாத விசேஷ சிறப்பு காமாக்யா தேவிக்கு உண்டு. வருடத்தில் மூன்று நாட்கள் இங்கு அம்பாளுக்கு மாதவிலக்கு ஏற்படுகிறது. வசந்த காலத்தின் பொழுது ஆண்டுக்கு மூன்று நாட்கள் இவ்வாலயம் மூடப்படுகிறது. காரணம், அந்த நாட்கள் தேவி விலக்காக இருக்கும் நாட்களாம். இந்த நாட்களில் தேவி பீடத்தில் இருந்து இயற்கையாக வரும் நீரூற்று செந்நிறத்தில் வருவது அதிசயம். இந்த மூன்று நாட்களில் பக்தர்களுக்கு ஆலயம் செல்ல அனுமதி இல்லை என்றாலும் ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் யோகிகள் ஒன்று கூடி வழிபாடு செய்கிறார்கள். இந்த சமயத்தில் அம்பாளின் சக்தி அதீதமாக இருப்பதால் உலகம் முழுவதும் இருந்து பெருமளவில் மாந்திரீக தாந்திரீக மற்றும் சாக்த உபாசகர்கள் இங்கே குழுமி நாம சங்கீர்த்தனம், ஜபம், ஹோமம், தியானம் போன்றவற்றில் ஈடுபடுகிறார்கள். தக்ஷ பிரஜாபதி மாபெரும் வேள்வி ஒன்று செய்கிறார். அந்த வேள்விக்கு அனைத்து தேவர்களையும் அழைத்த பொழுதும் சிவபெருமானை அழைக்காது அவமரியாதை செய்கிறான். சிவபெருமானுக்கு நிகழ்ந்த அவமானத்தை சரி செய்வதற்காக தனது தந்தையான தக்ஷனின் வேள்விக்கு செல்ல வேண்டி தாக்ஷாயணி தேவி சிவபெருமானிடம் அனுமதி கேட்க சிவபெருமான் மறுத்து விடுகிறார். சிவபெருமானின் சொல்லையும் மீறி யாகத்திற்கு சென்றாள் தாக்ஷாயணி தேவி. அங்கு தக்ஷனால் தனது கணவரான சிவபெருமான் அவமதிக்கப்பட்டதை பொறுத்து கொள்ள முடியாத தேவி தக்ஷனது வேள்வி தீயிலே விழுந்து பிராண தியாகம் செய்கிறாள். இதனால் கடும் கோபம் கொண்ட சிவபெருமான் தேவியின் உடலை சுமந்து கொண்டு ஊழி தாண்டவம் ஆடினார். இதனால் உலகெங்கும் இருள் சூழ்ந்து உலகே அழியும் நிலை ஏற்பட்டது. தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணுவை சரணடைந்தனர். விஷ்ணு பகவான் தன் சக்கராயுதத்தினால் தேவியின் உடலை ஐம்பத்தி ஓரு துண்டுகளாக அறுத்து பூமியில் வீழ்த்தினார். அந்த உடல் பாகங்கள் பாரத தேசம் முழுவதும் சிதறி விழுந்தன. தேவியின் உடல் பாகங்கள் விழுந்த இடங்களே இன்று சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்பட்டு புனிதமாக போற்றி வணங்கப்படுகிறது. தாக்ஷாயணி தேவியின் யோனி பகுதி விழுந்த இடமாக காமாக்யா பீடம் குறிப்பிடப்படுகிறது. ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் முதன்மையான இது யோனி பீடம் என்று அழைக்கப்படுகிறது. அன்னை திரிபுர சுந்தரியின் பீடம் காமாக்யா கோவிலின் கர்ப்பகிரகத்தில் உள்ளது. காமாக்யா தேவி திரிபுர சுந்தரி மற்றும் ராஜராஜேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறாள். திரிபுர சுந்தரி பெரும்பாலும் பதினாறு வயதுடைய ஒரு இளம் பெண்ணாக பாவிக்கப்படுகிறாள். இந்த வடிவத்தில் அன்னையானவள் தேவி ஷோடசி மற்றும் தேவி பாலா என்றும் அழைக்கப்படுகிறாள். காளிகா புராணம் கூறும் மிக முக்கியமான நான்கு ஆதிசக்தி பீடங்களில் இதுவும் ஒன்றாகும். மேலும் தந்திர சூடாமணி போன்ற பல தந்திர நூல்களும் இக்கோவிலை சக்தி பீடங்களில் மிக உயர்ந்த பீடமாக போற்றுகிறது. இக்கோவில் பற்றிய தகவல்கள் வேதவியாசரின் தேவி பாகவத புராணத்திலும் உள்ளது. அஷ்டதச சக்தி பீட ஸ்தோத்திரம் தேவிக்கு பதினெட்டு மகாசக்தி பீடங்கள் உள்ளதாக கூறுகிறது. அதிலும் காமாக்யா தேவியின் கோவில் இடம்பெற்றிருக்கிறது. காளிகா புராணம், யோகினி தந்திரம், காமாக்யா தந்திரம், காமரூப யாத்திர பத்ததி, காமரூபிய நிபந்த தந்திரா, ஹரிவம்சம், ராமாயணம், மகாபாரதம் போன்ற நூல்கள் காமாக்யாவின் சிறப்புகளை போற்றுகிறது. ராமாயணத்தில் தேவி காமாக்யாவின் கோவிலுக்கு ராமர், சீதை மற்றும் லக்ஷ்மணர் வருகை பற்றிய தகவல்கள் உள்ளன. பாண்டவர்கள் காமாக்யா தேவியை வழிபட்டதாக மகாபாரதத்தின் விராட பருவம் மற்றும் பீஷ்ம பருவம் கூறுகிறது. மன்மதனை சிவபெருமான் எரித்த இடம் என்பதாலும் காமதேவனான மன்மதன் தேவியின் அருளால் மீண்டும் சுயரூபம் பெற்ற பிறகு விஸ்வகர்மாவை கொண்டு கட்டிய கோவில் என்பதாலும் இந்த இடம் காமரூப் என்று அழைக்கப்படுகிறது. ஹிந்து தர்மத்தின் ஆறு பிரிவுகளில் சக்தி வழிபாட்டு முறையில்தான் அதிக அளவில் மந்திர தந்திரங்கள் கையாளப்படுகின்றன. அவ்வகை வழிபாட்டுக்கென்றே சிறப்பான ஆலயங்களும் உள்ளன. அவற்றில் தலையாயது காமாக்யா தேவியின் கோவில் என்றால் அது மிகையாகாது. இங்கு குமாரி பூஜை விசேஷம். குமாரி பூஜை என்பது கன்னி பெண்களை வழிபடும் முறையாகும். சிறிய குழந்தைகளுக்கு அம்பாள் போன்று அலங்காரம் செய்வித்து அவர்களை குமாரி காளிகா என்று அம்பாளாகவே பாவித்து பூஜை செய்கின்றனர். இவ்விதமான வழிபாடு நேபாளத்தில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புராணங்களில் இவ்விடமானது நரகாசுரனால் ஆளப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த மலையடிவாரத்தில் நான்கு பக்கங்களிலும் சொர்க்கபுரி வாயில், அனுமன் வாயில், புலி வாயில், சிங்க வாயில் என்ற நான்கு நுழைவு வாயில்களை நரகாசுரன் அமைத்திருந்ததாக கூறப்படுகிறது. மாந்திரீக தாந்திரீக வழிபாடுகளின் தலைமை ஸ்தானமாக காமாக்கியா விளங்குகிறது. இக்கோவிலில் தாந்திரீக பூஜைகள் நடைபெறுவதால் உயிர் பலி கொடுக்கும் வழக்கம் பின்பற்றப்படுகிறது. இரண்டு விதமான பலி பூஜைகள் இங்கு பிரதானம். அஜாபலி பூஜை என்ற பெயரில் ஆடுகளை பலி கொடுக்கின்றனர். பஞ்சபலி பூஜை என்ற பெயரில் மகிஷம், ஆடு, புறா, கரும்பு மற்றும் பூசணிக்காயை பலி கொடுக்கின்றனர். பில்லி சூன்யம் முதலான துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டோர், வசதி இருந்தும் நிம்மதியற்று தவிப்போர், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டு நலம் பெறுகிறார்கள். இங்கு வழிபடுவதன் மூலம் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள் என்றும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும், நீண்ட நாள் வயதுக்கு வராத பிள்ளைகள் பூப்படைவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இங்கு காமாக்யா தேவி வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரம் அருள்பவளாக அருள்பாலிக்கிறாள். இன்றைய பதிவின் வாயிலாக காமாக்யா தேவியின் ஆலயம் குறித்த பல சிறப்புகளையும் தல வரலாற்றினையும் நாம் அறிந்து கொண்டோம். அடுத்த பதிவில் காமாக்யா தேவியின் ஆலயம் குறித்த மேலும் பல சிறப்புகளையும் காமாக்யா பீடத்தின் பைரவர் கோவிலான உமானந்த பைரவர் ஆலயம் குறித்தும் நாம் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். காமாக்யா தேவியின் பெருமைகளையும் சிறப்புகளையும் போற்றி கொண்டாடுவோம். நன்றி.